வச்சுக்க இந்த சிறந்த கேவலமான சாவு இருக்கும் சங்கத்தை சார்ந்த அன்பு செல்வம் வணக்கம் மேடைய அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் அனைத்து பெரியவர்களுக்கும் அண்ணன் எம்ஜிஆருடைய செல்ல பிள்ளை அண்ணன் திருநாதன் அவர்களுக்கும் தெரிஞ்சு கொள்கிறேன் அதில் அது எண்பத்தி ஏழு அக்னி பார்வை இதில் வச்சுருந்தாங்க மோகன் ரோட்டில் அண்ணா மேமல் பக்கத்தில் நான் எண்பத்தி ஒம்பது சினிமாவுக்கு வந்தப்போ அண்ணனுடைய கட்டவட்டை பார்த்துட்டு தான் டெய்லி போவேன் சான்ஸ் தேடவே ஏன் இதை சொல்கிறேன்னா வாங்கினேன் வணக்கம் பண்ண அப்படின்னு ஒரு படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் படம் இன்னைக்கு சூப்பர் ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு கில்லி அஞ்சு கோடி ரூபா வசூல் கரெக்ட் பண்ண போது இன்னையோட காரணம் என்ன கேட்டால் எப்படி விஜய் வந்தாரோ எப்படி ஒவ்வொரு நடிகர் வந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வாங்கின வணக்கணுங்கிற பையன் ஹீரோ இன்னைக்கு சுந்தர் சுந்தர் இருக்காரு என்ன காரணம் கேட்டால் எல்லாருமே வதை போட்டு தான் முளைச்சி போடுறேன் ஒன்றும் இல்லை அமைச்சர் தான் அண்ணன் திருநாகரசு ஏன் என்னன்னா அவரே ஒரு ஹீரோ அடிச்சார்ன்னா அவர் எவ்வளோ புண்ணைக்கு பண்ணோம் இன்றைக்கி பாருங்கள் நான் என்றைக்கு எண்பத்தி ஒம்பதில் பார்த்தோனோ அதே மாதிரி தான் இன்னும் இருக்கார் நீங்கள் நம்மளாலும் சரி நம்மளால சரி உண்மை ஏன்னு கேட்டிங்கன்னா பதினாறு வயதுலேன்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு அது கமல்ஹாசன் வந்து ஹீரோ அடித்தார் பாராஜ் அண்ணன் வந்து டேர் பண்ணார் அந்த படம் வந்தப்போ தான் தமிழ்நாட்டில் முதல் சூப்பர் ஸ்டார் ஆனார் அன்னைக்கு கமலஹாசனும் பாக்யராஜாவும் அதேமாரி தான் உதராகுன்னு ஒரு படம் வந்துச்சு டி ராஜன் அன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனார் அதுமாரி முந்தாணி முடிச்சுன்னு ஒரு படம் வந்துச்சு பாக்யராஜ் யாருன்னு சந்து பொந்தில் உலகம் முழுக்க தெரிய ஆரம்பித்தது பாக்யராஜ் படம் அதேமாரி மூன்று முகம்னு ஒரு படம் வந்துச்சு இன்றை வரைக்கும் சூப்பர் ஸ்டார் இருந்துருக்க ரஜினிகாந்த் அதேமாரி இது வைத்தியகாந்த்லாம் ஒரு படம் வந்துச்சு விஜயகாந்த் அன்றைக்கி நான்லாம் வந்து திருட்டு தனமாக ஓடி போய் வீடியோ பார்த்தோம் காரணம் என்ன அப்படி ஒரு ஹிட்டு படம் அதேமாரி உதயகீதன்னு ஒரு படம் வந்துச்சு அதில் மோகன் மயக்கை பிடிச்சார் உலகம் முழுக்க தெரிஞ்சார் அந்த படம் ஓனதுக்கு காரணமே உதயகீதம் கவுண்டம் மணி அண்ணன் செந்தில் நீ அண்ணன் செந்தில்னு வரல இந்த படத்தை எல்லாம் நீ பேசணும் சத்தியமாக அதை நீ பேச கிடையாது செந்தில் ஒரு ஆள் போகுதுங்க அந்த படத்துக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு ஹீரோவுக்கு என்ன வேணும் ஹீரோவுக்கு மிகப்பெரிய டாப் கொடுக்குறாரு அப்புறம் ஃபுல்லாக அரசியல் படம் கம்ப்ளீட்டாக போட்டார் அரசியல் மாற்றி மாற்றி செந்தில் அரசியல் பேசுகிறாரு இன்னைக்கு எப்படி சினிமாவில் பொட்டி வாங்கிட்டு கச்சி மாறுறாங்க அப்படிங்குறது தெளிவாக சொல்லிட்டாப்புல இன்றைக்கி இன்னைக்கு அரசியல் சினிமாவோட மோசமாக காரணம் காரணம்னா பொட்டியை வேணால் உடனே வேறு இடத்துக்கு போய் ஓட்ட போட்டு அப்படியே காசை வாங்கிட்டு அப்படியே கச்சி மாற தெளிவாக சொல்லியிருக்காங்க ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா ஒவ்வொரு படத்தில் நடிக்கும் போது அவங்களும் ஹீரோ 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 தான் வராங்க இன்றைக்கி ரஜினிகாந்த் இன்றைக்கி எப்படி இருக்காரு இன்றைக்கி விஜய் எப்படி இருக்காரு ரஜினி எப்படி இருக்கா கம்மளுக்கான அவங்களாம் கஷ்டப்பட்டு தான் உயர்ந்துருக்காங்க அதேமாரி தான் இன்றைக்கி நம்ம பையன் சுந்தர் வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு கமலாவில் கொண்டு வந்து இன்னைக்கு ஆட்ஜி வச்சுருக்காருன்னா இது பெரிய படம் நான் எங்கள் சங்கம் வந்து சிறுமுல் திரைப்பட சங்கம் தான் பேர் தான் சிறுமுல் திரைப்பட சங்கம் அஞ்சு கோடி எடுக்கலாம் ஐநூறு கோடி எடுக்கலாம் சினிமா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு கமலாவில் வச்சுருக்காருனாலே இவரு பெரிய படம் தான் காரணம் என்ன கேட்டால் கமலாவில் வைக்கிறதுக்கு மிகப்பெரிய அந்த இது வேணும் கெப்பாசிட்டி வேணும் அது வச்சுருக்காருன்னா எவ்வளோ க அவங்க சொல்கிறாங்க வைப்பு வந்து நாங்களாம் ஜூனியர் அப்படி தாங்க எல்லோரும் வந்திருக்காங்க நீங்கள் சொன்னதான் உண்மை இன்னைக்கு எம்ஜிஆர் யார் ஜூனியர் ஆடிசாக வந்தார் சிவாஜி எப்படி வந்தார் ரஜினி எப்படி வந்தார் கமல் எப்படி வந்தார் எல்லாருமே சாதாரணமாக வந்து வந்தவங்க தான் நான் ஓப்பனாக பேசுவேன் எதுவும் போயிட மாட்டேன் காரணம் எனக்கு கேட்டால் எல்லோரும் வரலாறு எனக்கு தெரியுங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் என்ன காரணம் சினிமா யாரையுமே கைவிடாது நம்மளோட எண்ணமும் நம்மளோட ஒழுக்கமும் நம்மளோட நடவடிக்கையும் நம்மளோட செயலும் தான் சினிமா காப்பாற்றுமே தவிர சினிமா யாராலையும் அழிக்க முடியாது காரணம் அரசியல் அன்றைக்கி வருவாங்க போவாங்க நீங்கள் சினிமா கரெக்டாக நேர்த்தி பாருங்கள் யாருமே தோக்க முடியாது நம்ம சொன்னாலும் அத்தனை பேர் லிஸ்ட் எடுங்க யாரா ஒரு ஆள் தோத்தான் சொல்ல சினிமா ஜெயிச்சவங்களாம் ஏன் சத்யராஜ் எடுத்துங்க வில்ல நடிச்சாரு அழகில் இது கடலோர கவிதை படம் வந்துச்சு இன்னை வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு சத்யராஜ் இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிருக்காரு ஏன் எல்லாருமேக்கும் ஒரு நேரம் காலம் வரும்போது அதை பயன்படுத்தணும் நான் இன்னும் இருக்கேன் ஏன் நான் திருநாச அமைச்சரே நான் சொல்கிறேன்னா நான் பார்த்து ரசித்தேன் மூணு மாதம் அவர் கட் அட்டை போவேன் இருப்போம் டெய்லி ஏன்னா அவர் நிற்பார் அப்படியே ஏன்னா அப்படியே அவர் இன்னைக்கு இருக்க அந்த மாதிரி இன்றைக்கி இருக்காரு பாருங்கள் உங்கள் இன்னைக்கு நேரம் வந்து அண்ணன் வந்து நம்மளுக்கு பேசுறதுக்காக இது நம்ம செஞ்ச பெரிய பாக்கியம் வந்தோம் இந்த படத்தை வந்துட்டார் பாருங்கள் அதுதான் மிகப்பெரிய பாக்கியம் ஏன்னா இவர் மீண்டும் ஒரு அவர் எம்ஜிஆர் தான் எம்ஜிஆர் இல்லாதனோட அண்ணன் எம்ஜிஆர் நினச்சிக்கலாம் ஏன்னா அவ்வளோ பொறுப்பாக பார்த்துட்டாரு இது ஒரு முதலமைச்சர் எம்ஜிஆர் அதனால் இந்த படம் ஓடணும் இன்னொன்று சொல்லுறேன் தயவு செய்து விளம்பரம் முழுக்க டிவி சேனல் கொடுங்க நான் இது என்னோடய தனிப்பட்ட கருத்தை யார் தப்பா நினைக்க வேண்டாம் ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க அரசியல் நிகழ்ச்சி நடந்துச்சு எல்லா டிவிலையுமே கோழி எண்ணங்களை சங்கம் பண்ணி தான் விளம்பர கொடுத்து நீ ஓட்டு போடுறேன் மக்கள் அதேமாரி தயவு செய்து சுந்தரத்தை சொல்கிறேன் எந்த சேனலாக தந்தி சேனலாக இருந்தாலும் சரி இசேரியாக இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி சன் மியூசிக்காக இருந்தாலும் சரி தாலிமராக இருந்தாலும் சரி எந்த டிவியாக இருந்தாலும் சரி டிவி நியூஸுக்கு கொடுங்க உங்களோட பப்ளிசிட்டி கரெக்டாக தெரியும் மக்கள் மத்தியில் ரீச் ஆகும் பத்து பேர் பார்த்தாலும் ரெண்டு பேர் வந்து படம் பார்க்க வருவோம் ஏன்னால் மற்ற எல்லாருமே ஏமாத்துறாங்க தயவுசே தப்பு அனுக்காதீங்க சுந்தர் டிவி விளம்பரத்துக்கு நீங்கள் படத்தை விளம்பரத்துக்கு கொடுக்கணும் டிவி விளம்பரத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அந்த சேனல் தான் கரெக்டாக வரதா வழியாங்கிறது நிமிஷம் வந்து பார்த்துக்கலாம்ப்பா எல்லாமே ஏமாத்துறாங்க தயவுசே ஏன் தப்பு நினைக்காதீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அண்ணன் திருநாசன் எல்லாம் தெளிவாக பேசுவார் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் அடுத்து கூப்பிட போறவர்